என்னத்துக்கு நோட்டு, எனக்கு ஒரு டவுட்டு, காசை நீட்டி ஓட்டு கேட்கும் ஆளாக்கு அவுட்டு. ஓட்டு நம்ம உரிமை, உணர்ந்துக்கிட்டா பெருமை, காசை வாங்கி ஓட்டு போட்டா தீந்துடுமா வறுமை.
நேர்மைங்க யாரு தேடி பாரு, நேர்மைங்க யாரு தேடி தேடி பாரு, உண்மையான தேர்தலுக்கு ரூபாய் எதுக்கு கூறு? நல்லவங்க யாரு தேடி பாரு, நல்லவங்க யாரு தேடி தேடி பாரு, உண்மையான தேர்தலுக்கு ரூபாய் எதுக்கு கூறு? நானே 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 நானே.
இன்று டேலண்ட் ஸ்கூல் ஆஃப் ஸ்கில்ஸ் நடத்தும் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி விழிப்புணர்வு நடனத்திற்கு வருகை தந்துள்ள வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் உட்கோட்டு நிர்வாக நடுவர் செல்வி கூசு ஜெயஸ்ரீ அவர்களையும், வட்டாட்சியர் டி சுகுமார் அவர்களையும், டிஎஸ்பி அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். வட்டாட்சியர் அவர்களை ஒரு சிறு வரிகள் பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். டேலண்ட் ஸ்கூல் ஆஃப் ஸ்கில்ஸ் நடத்தும் 100% வாக்குப்பதிவு வலியுறுத்தி விழிப்புணர்வு நடன நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள pattukkottai வருவாய் கோட்டாட்சியர், pattukkottai காவல் துணை கண்காணிப்பாளர் மற்றும் மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், பத்திரிகை நண்பர்கள், பொதுமக்கள், உங்கள் அனைவரையும் pattukkottai வட்ட நிர்வாகம் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
100% வாக்குப்பதிவு. இந்த வாக்குப்பதிவு எப்படி சாத்தியம் அப்படின்னாக்க, பொதுமக்களாகிய நம்ம அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று ஓட்டு போடணும். லாஸ்ட் எலெக்ஷன்ல pattukkottai யில 72% வந்து ஓட்டு பதிவாயிருக்கு. 72 மக்கள் தான் ஓட்டு போட்டு நம்ம எம்எல்ஏவை தேர்வு பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம எம்பி, இது எம்பி, அப்புறம் இது ஒரு பாராளுமன்ற தேர்தல், ஒரு பிரதமரை நிர்ணயிக்கிற தேர்தல். இந்த தேர்தலுக்கு நீங்க எந்த கட்சிக்குனாலும் ஓட்டு போடுங்க, ஆனா கண்டிப்பா ஓட்டு போடணும் அப்படிங்கிறத ஒரே எண்ணத்தை குறிக்கோளை கொண்டு 100% வாக்குப்பதிவை முன்னிலைப்படுத்தி பல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து வந்து மாவட்ட நிர்வாகம், வட்ட நிர்வாகம், அதே மாதிரி அஞ்சலகத்துறை, நகராட்சி, இது அதே மாதிரி இப்போ ஸ்கூல் ஆஃப் ஸ்கில்ஸ் அவங்க இது மாதிரி பல பேர் நடத்திக்கிட்டே இருக்காங்க. இது நோக்கம் என்ன அப்படின்னாக்க, ஜனநாயகத்தை வலிமைப்படுத்தணும். நீங்க எந்த அளவுக்கு மக்கள் வந்து அதிக அளவுக்கு 100% வாக்குப்பதிவு பண்றாங்களோ அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான, ஒரு நேர்மையான, ஒரு வலிமையான ஒரு ஜனநாயகம் உருவாகும். அதுக்காக இந்திய தேர்தல் ஆணையம் 100% வாக்குப்பதிவை முன்னிறுத்தி நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சி தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த வாக்குங்கிறது நம்முடைய உரிமை. எப்படி இந்த உரிமைங்கிறது ஒரு நாட்டில் எல்லாருக்கும் ஒரு வேரியேஷன் இருக்கும். ஆனா அந்த ஓட்டுல மட்டும் யாருக்குமே வேரியேஷன் இல்லை. எனக்கு ஒரு ஓட்டு, வட்டாட்சியர் ஐயா எனக்கு ஓட்டு, பொதுமக்கள் ஐயா உங்களுக்கு ஓட்டு, அங்கே ஒரு தொழிலாளி உட்காந்துருக்க அவருக்கு ஒரு ஓட்டு, அங்கே தாத்தா கீரை வித்துக்கிட்டு இருக்காரு அவருக்கு ஒரு ஓட்டு, அப்புறம் எம்எல்ஏவுக்கு ஒரு ஓட்டு தான், எம்பிக்கு ஒரு ஓட்டு, தமிழ்நாட்டோட முதலமைச்சருக்கும் ஒரு ஓட்டு தான், இந்தியாவோட பிரதமருக்கும் ஒரு ஓட்டு தான், இந்தியாவோட முதல் குடிமகன் அதாவது ஜனாதிபதி அவங்களுக்கு ஒரு ஓட்டு தான். அப்ப அந்த ஓட்டு எவ்வளவு வலிமையானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அனைவரும் நீங்க உங்கள் சொந்தங்கள், உங்கள் பந்தங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் எடுத்து சொல்லி எல்லாரையும் 100% ஓட்டு போட வைக்கணும். அதுதான் நம்ம இலக்கு, அதுதான் நம்ம லட்சியம். எனது வாக்கு எனது உரிமை என்ற லட்சியத்தின் அடிப்படையில் அனைவரும் ஓட்டு போடணும். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்த டேலண்ட் ஸ்கூல் ஆஃப் ஸ்கில்ஸ் அவங்களுக்கும் இந்த மாணவ செல்வங்களுக்கும் மக்கள் பொதுமக்களுக்கும் வருவாய் கோட்ட அளவில் காவல்துறை கண்காணிப்பாளர் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். டேலண்ட் ஸ்கூல் ஆஃப் ஸ்கில்ஸ் அவங்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு நன்றி. அதே மாதிரி இந்த குட்டீஸ்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி. Thank you, thank you.
இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நமது pattukkottai கோட்டாட்சியர் அவர்களுக்கும் மற்றும் பட்டுக்கோட்டையினுடைய தாசில்தார் அவர்களுக்கும் இந்த ஸ்கில்ஸ் ஆஃப் டேலண்ட் ஸ்கூல் நிறுவனத்தின் ஆசிரியர்கள் மற்றும் அதில் பங்கேற்றுள்ள மாணவ செல்வங்கள், மாணவி செல்வங்கள் அனைவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியினை கண்டு கொண்டிருக்கும் பொதுமக்கள் ஆகிய உங்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். வருகிற 19ஆம் தேதி நாம் அனைவரும் ஓட்டு போட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த குழந்தை செல்வங்கள் மூலியமாக ஒரு சிறு கலை நிகழ்ச்சிகள், அத்துடன் நமது சிறுவன் சாய் மித்ரன் அவருடைய நடனங்கள் மிக அற்புதமாக இருந்தது. அவரும் மிக அருமையாக வந்து இதை தெளிவுபடுத்தி காண்பித்தார். அவர்களுடைய இந்த முயற்சிக்கு நாம் எல்லாம் ஒரு வெற்றியை கொடுப்போம் என்பதை கருத்தில் கொண்டு வட்டாட்சியர் கூறியது போல கடந்த ஆண்டு 72 விழுக்காடு ஓட்டுப்பதிவு நடந்திருக்கு. அதில் 28% வந்து நமக்கு ஓட்டு குறைவாக உள்ளது. அந்த 28% இந்த வருடம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு நன்றி தெரிவித்துக்கிறேன். வணக்கம்.
செல்வி கூஷ்டு ஜெயஸ்ரீ அவர்களை ஒரு இரு வரிகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்த டேலண்ட் ஸ்கூல் ஆஃப் ஸ்கில்ஸ் அவங்களுக்கு வந்து நம்மளோட நன்றியை வந்து தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து பட்டுக்கோட்டையில வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணோம். எலெக்ஷன் விழிப்புணர்வுக்காக எல்லா துறையுமே வந்து ஒன்றிணைந்து, காவல்துறையா இருக்கட்டும், வருவாய்த்துறையா இருக்கட்டும், அஞ்சல் துறையா இருக்கட்டும், எல்லாருமே வந்து மாநகராட்சியா இருக்கட்டும், எல்லாருமே ஒன்னா இணைந்து வந்து நிறைய விழிப்புணர்வு நடத்தணும். அதுல வந்து ஃபர்ஸ்ட் டைம் thanjavur ல இந்த மாதிரி மழலைகளை வச்சு ஒரு விழிப்புணர்வு நடத்தணும்னு நினைச்ச டேலண்ட் ஸ்கூல் ஆஃப் ஸ்கில்ஸ்க்கு வந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி மழலைகள் வந்து கேட்கும் போது எப்பயுமே வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து ஒரு ஈர்ப்பும் ஒரு கவனமும் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப அழகா நடனம் எல்லாருமே ஆடினாங்க. வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி, எல்லாருக்கும் தேதி ஞாபகம் இருக்குல்ல? வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி நம்மளோட பாராளுமன்ற தேர்தல் இருக்கு. வட்டாட்சியர் சொன்ன மாதிரி நம்மளோட போன எலெக்ஷன்ல வந்து நம்ம வெறும் 72 சதவீதம் தான் வந்து எல்லாரும் ஓட்டு போட்டிருந்தாங்க. 28% மக்கள் வந்து ஓட்டு போடல. அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த வருஷம் வந்து நம்ம அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நிறைய விழிப்புணர்வு நடத்திட்டு இருக்கோம். வட்டாட்சியர் மற்றும் நம்ம டிஎஸ்பி சொன்ன மாதிரி நம்மளோட வாக்குன்றது வந்து அது நம்மளோட உரிமை. அது நம்மளோட உரிமை மட்டும் கிடையாது, அது நம்மளோட கடமை. ஒவ்வொரு இந்திய குடிமக்கள் ஆகிய அனைவரும் வந்து கண்டிப்பா வந்து வாக்கு போட வேண்டியது வந்து அவங்கவங்களோட கடமை. சோ கண்டிப்பா வந்து நம்மளோட ஜனநாயக கடமையை வந்து கண்டிப்பா அன்னைக்கு வந்து செலுத்துவோம் அப்படின்ட்டு கண்டிப்பா நம்புறேன். செலுத்திடலாம் தானே? சத்தமே வரலையே, பண்ணிடலாமா? ஓகே. அன்னைக்கு வந்து எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கியூ இருந்தாலும் சரி, பொறுமையா வெயிட் பண்ணி கண்டிப்பா நம்மளோட வாக்கு எல்லாரையும் செலுத்துவீங்க அப்படின்ட்டு கண்டிப்பா நான் நம்புறேன். Thank you.
எனது எதிர்காலம். பணம் வாங்காமல் கண்ணியமாக வாக்களிப்போம். கடமை தவறாமல் வாக்களிப்போம். என் வாக்கு என் உரிமை. விரல் நுனியில் தேசத்தின் தீர்ப்பை எழுதுவோம். தேர்தல் திருவிழா, தேசத்தின் பெருவிழா. என் ஓட்டு என் கையில். நமது இலக்கு 100% வாக்குப்பதிவு. ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டோம். விலை மதிப்பில்லா வாக்கு மக்களின் மணிமகுடம். விரல் நுனியில் மை, தேசத்தின் பெருமை. நேர்மையுடன் வாக்களிப்போம். எனது வாக்கு எனது உரிமை.
2, 2, 2, 3, 2, 2, 2.